Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்னைக்கு காலிஃப்ளவர் வச்சு ரெண்டு விதமான ரெசிபிஸ் தான் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் போண்டா, அதுக்கு அடுத்ததாக காலிஃப்ளவரில் ஃப்ரைட் ரைஸ். இந்த ரெண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் போண்டா எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ இந்த காலிஃப்ளவர் பக்கோடாக்கு நான் காலிஃப்ளவரை எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த மாதிரி பூ பூவாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இதில் வந்து நான் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு வேக வச்சு அந்த தண்ணியை நல்லா வடிய வச்சுட்டு மறுபடியும் ஒரு தடவை நம்ம வந்து தண்ணியை ரெண்டு தடவை நான் வந்து தண்ணி விட்டு வடிய வச்சு நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் வந்து நிறைய புழு பூச்சினா இருக்கும். அதனால ரொம்ப கவனமாக இது வந்து பண்ணணும். அதனால நான் ரெண்டு மூணு தடவை நான் வந்து இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி நான் எடுத்துட்டு வச்சிருக்கேன். இப்போ இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் வந்து ஹேண்ட் பிளெண்டர் வச்சு நான் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். பஜ்ஜி மாவு பதத்தை விட நமக்கு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம எந்த அளவுக்கு அரிசி மாவு எடுக்கிறோமோ அதே அளவு நம்ம கோதுமை மாவு எடுத்தோம்னா நமக்கு நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. நான் வந்து கோதுமை மாவு எதுக்கு சேர்க்குறேன்னா நல்லா ஒரு கிறிஸ்பாக வரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கைவிடாமல் கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு நமக்கு வந்து திக்காக இருக்கணும். அப்போதான் நமக்கு இந்த பக்கோடாக்கு வந்து நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும், நல்ல போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நமக்கு அந்த மாவு வந்து அந்த காலிஃப்ளவரில் ஒட்டுறணும், நல்ல அந்த அளவுக்கு இருக்கணும். இது கூட நான் வந்து சில்லி பவுடர் நான் மறுபடியும் ஒரு தடவை சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடரும் நான் சேர்த்துருக்கேன். அப்போதான் நமக்கு காரம் வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ நமக்கு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி நான் காலிஃப்ளவரும் நல்லா வேக வச்சுட்டு நான் ஒரு பிளேட்ல இந்த மாதிரி தண்ணி எல்லாம் வடிய வச்சுட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாவுல டிப் பண்ணி நம்ம பொரிக்க போறோம். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நான் கடாய் வச்சுட்டு அதில் ஆயில் விட்டுட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு எடுக்கலாம்.
இப்போ நம்ம ஒவ்வொரு காலிஃப்ளவராக போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு நல்ல மாவில் ஒரு தோய் துவைச்சிட்டு
அதை எடுத்து எண்ணெயில சேர்த்துடலாம். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு திக்கா இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து மாவுல நல்லா ஒட்டுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க நல்ல திக்கான கன்சிஸ்டன்சில வச்சுக்கோங்க மாவை.
இப்போ பழையபடி காலிஃப்ளவரை போட்டுட்டு நல்லா ஒரு துவை துவைச்சிட்டு
இதுல ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். நான் வந்து காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர், நார்மல் மிளகாய் தூள் தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நல்ல ஒரு கலர் வரணும் அப்படின்னா நீங்க வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கூட நீங்க இதுல சேர்த்துக்கலாம். அது காரம் உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அதுவும் இதுவும் மிக்ஸ் பண்ணி கூட நீங்க சேர்த்துட்டு நீங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா பார்க்க கலர்ஃபுல்லா இருக்கும். நான் வந்து இன்னைக்கு நார்மல் சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து நார்மல் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிருக்கேன். சீக்கிரம் நமக்கு ரெடி ஆயிடும். திருப்பி போட்டுட்டு இருக்கேன். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பொன்னிறமான பக்கோடாவா ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து எடுத்து இதை வந்து நான் ஒரு பிளேட்ல டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நான் வந்து எடுக்கிறேன். அப்பதான் நமக்கு வந்து எண்ணெய் எல்லாமே நமக்கு உறிஞ்சிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ அடுத்தது போட்டுடலாம். இதே மாதிரி மாவுல நல்லா முக்கி எடுத்துட்டு நம்ம எண்ணெயில
சூடான எண்ணெயில போட்டுடலாம். ரொம்ப சீக்கிரமா நம்ம வந்து இது ரெடி பண்ணிடலாம். நம்ம காலிஃப்ளவர் மட்டும் பார்த்து ரெண்டு மூணு தடவை நல்லா கொதி வெந்நீர்ல நல்லா கொதிக்கிற வெந்நீர்ல உப்பு மஞ்சள் பொடி போட்டுட்டு நம்ம ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் முடிய நல்லா வேக வச்சுட்டு ரெண்டு மூணு தடவை நம்ம நல்லா வடிய வச்சிட்டோம்னா, தண்ணியை வடிய வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியா நம்ம இந்த காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். இப்போ இதையும் திருப்பி போட்டாச்சு. ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நமக்கு ரெண்டு பக்கமும் நல்ல கோல்டன் ப்ரௌனா ஆயிடுச்சு. நம்ம இதையும் எடுத்துடலாம்.
அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் மத்தியானமே காலிஃப்ளவரை வந்து நீங்கள் வேக வச்சு எடுத்து தனியாக வச்சிட்டிங்கன்னா பசங்க
பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக மட்டும் இல்லாமல் நீங்கள் வெரைட்டி ரைஸில் கூட நீங்கள் இதை வந்து காய்க்கு பதிலாக இதை கூட செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து கோபி ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நான் இந்த மாதிரி பூ பூவாக நான் வந்து எடுத்து வச்சுட்டு அதை நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு வெந்நீரில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா நான் தண்ணியை வடிய வச்சு முக்கால் பதம் அளவுக்கு நமக்கு காலிஃப்ளவர் வந்து வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நான் எடுத்துட்டு தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், இது வந்து கலருக்காக நான் சேர்த்துக்கிறேன், காரம் இருக்காது. ரெண்டு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மைதா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட கொஞ்சமாக நான் வந்து சால்ட் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே வந்து காலிஃப்ளவர் வேக வைக்கும் போதும் சால்ட் நான் சேர்த்துட்டு தான் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதை வந்து நல்லா அரைச்சி வச்சுட்டேன். அதையும் இதோட நம்ம வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அழுத்தி பிசையாமல் அப்படியே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கடாய் வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம பொரிச்சு தான் எடுத்து போட்டுட்டு அதை வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸில் சேர்த்துக்க போகிறோம். அதனால கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் வச்சிருக்கேன். நமக்கு எண்ணெய் சூடாயிட்டு இருக்கு.
இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு இருபது நிமிஷம் நான் வந்து இதை ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நான் கேஸில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு நான் தண்ணியை வந்து வடிய வச்சுக்க போகிறேன்.
இப்போ இந்த எண்ணெயில் ஒவ்வொன்றா நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம போட்ட உடனே நம்ம வந்து கரண்டி வச்சிடக்கூடாது. அப்புறம் நமக்கு அடியில் ஒட்டின மாதிரி ஆகிடும். கொஞ்சம் வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா திருப்பி போட்டுடலாம். நல்லா நமக்கு ரோஸ்டாக ஆகணும். ஆற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து சாதமும் வச்சாச்சு. நல்லா நமக்கு ஒரு கொதி வரணும். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கே. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒரு வடிகட்டியில் எடுத்துட்டு அதை போட்டுடலாம். அப்போதான் நமக்கு ஆயில் இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாகவும் வரும்.
இப்போ நான் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சாச்சு. வச்சுட்டு அதை வந்து நல்லா வடிய வச்சுட்டு இந்த மாதிரி சேர்த்துடுறேன். அடுத்ததும் நம்ம சேர்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிட்டு அதில் நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு பண்ணோன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நீங்கள் சேர்த்து பாருங்கள். இது போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விட்டுடலாம். அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. திருப்பி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதையும் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போது இதையும் இதில் போட்டாச்சு. நல்லா நமக்கு எண்ணெய் நல்லா வடியட்டும். இதே போல் நான் மற்றது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தம் நான் மூணு பேட்சாக நான் வந்து இதை சேர்த்துருக்கேன். ஏன்னா நமக்கு நல்லா வேகணும். ரொம்ப அதிகமாக போட்டோம்னா நமக்கு பாதி வெந்து பாதி வேகாத மாதிரி ஆகிடும். அதனால நான் மூணு பேட்சாக நான் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாமே நான் வந்து இந்த மாதிரி பொரித்து எடுத்து வச்சாச்சு. இது நல்லா பரப்பி விட்டுருவோம். நமக்கு எண்ணெய் எல்லாம் வடிஞ்சிட்ருக்கும். பாஸ்மதி ரைஸும் நமக்கு நல்லா வெந்துடுச்சு. ஒரு பிளேட்டில் நான் நல்லா தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. நான் சாதம் வடிக்கும் போதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக நான் வந்து உப்பும் சேர்த்து போட்டு தான் நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எண்ணெய் போட்டு பண்ணும்போது நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக நமக்கு இல்லைன்னா நமக்கு ஆற ஆற ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். நமக்கு அப்புறம் அதோட நம்ம கிளறும் போது நமக்கு அப்படியே உடஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால வேகும் போதே நம்ம வந்து எண்ணெயும் உப்பும் போட்டு வேக வச்சு இந்த மாதிரி நல்லா வடிய வச்சு நான் எடுத்திருக்கேன். இது சூடு கொஞ்சம் ஆறணும். அதுக்குள்ளே நம்ம ரைஸும் ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் கடாய் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் நாலே நாலு பட்டை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கேரட்டும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து குடமிளகாயும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து கேஸை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டே நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இதுக்கு நான் கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காரத்துக்கு நார்மல் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
நம்ம எடுத்து வச்சிருக்கிற பச்சை பட்டாணி இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மீடியம் சைஸில் நான் வந்து தக்காளி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு மூணு தக்காளி எடுத்து நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம வந்து அதில் சேர்த்துடலாம். இப்போ இதை கிளறி விட்டுட்டு இருக்கும் போதே தக்காளி பியூரியும் சேர்த்துடலாம். மூணு தக்காளி போட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா பெரிய பெரிய தக்காளியாக மூணு தக்காளி எடுத்திருக்கேன். நாட்டு தக்காளி எடுத்துட்டு நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த தக்காளிலேயே நமக்கு வந்து இது நல்லா இந்த காய் வந்து நல்லா வேகணும். இப்போ நான் வந்து கேஸ் லோ ஃப்ளேமில் தான் வச்சிருக்கேன். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் லீட் போட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டு மூணு நிமிஷம் நமக்கு ஆகணும். ஏன்னா கேரட், குடமிளகாய் எல்லாமே நமக்கு வந்து பாதி அளவு வெந்திருக்கணும். அதனால ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ நமக்கு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கேரட் வந்து நான் செக் பண்ணி பார்த்தாச்சு, நல்லா வெந்துடுச்சு. தண்ணியும் நமக்கு வத்த ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு அடுத்ததாக நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து சோயா சாஸோ இல்லை சில்லி சாஸோ சேர்க்கல. நான் இந்த ஒரு சாஸ் மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அந்த சோயா சாஸ் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதுவும் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஹாஃப்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு நல்லா தண்ணி வத்திடுச்சு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாஸ்மதி ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப அழுத்தி மிக்ஸ் பண்ணாமல் அதே நேரத்தில் நல்லா கலந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிறேன். எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் குறைய இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால சால்ட் சேர்த்துட்டு இப்போ நான் உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன் ஒன்று போல். இப்போ நம்ம வந்து கடைசியாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற காலிஃப்ளவரையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு போட்டதுக்கு அப்புறமா நல்லா நம்ம வந்து ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப அழுத்தி மிக்ஸ் பண்ணோன்னா நமக்கு சாதம் உடஞ்சிடும், ஒரு மாதிரி குழசலாகவும் வந்துடும். அதனால பொறுமையாக நல்லா கலந்து விட்டாச்சு, அவ்வளோதான். இப்போது நமக்கு கோபி ரைஸ் ரெடி ஆயிடுச்சு, கோபி ஃப்ரைட் ரைஸ். இதுக்கு மேலே வந்து நான் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான கோபி ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்மளுடைய கோபி ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முடியும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கோபி ஃப்ரைட் ரைஸ்க்கு தொட்டுக்க வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெய்த்தா தான் பண்ண போகிறேன். இப்போ நான் வந்து ரெய்த்தா பண்ண போகிறேன். அதுக்கு ஹாஃப் கப் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடுறேன். இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட இன்னும் கொஞ்சம் தயிரும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ரெய்த்தா ரெடி. அவ்வளோதான், நம்மளுடைய ரெய்த்தாவும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக நான் கொத்தமல்லி வச்சுக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்மளுடைய Sunday special recipe gobi fried rice. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா. இந்த ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்தது அப்படின்ட்டு டீட்டெயிலாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.